Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள். கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாளாக வந்திருக்கு. ஆல்ரெடி என்ன சிறப்பான நாள் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் இன்னும் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுங்கிறதுனால இந்த வீடியோலையும் அது சம்மந்தப்பட்ட தாள்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில் அவர் பிறந்ததுனால உலகம் முழுவதுமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. ஆவணியில் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியும் அந்த மாதிரி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. ஸோ செல்வ செழிப்போடு வாழ நாளைய மகா சங்கடகர சதுர்த்தியில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறதுனால அனைவருடைய வாழ்க்கையுமே வந்து மாறும். ஸோ இந்த பரிகாரம் என்ன மாதிரி செய்யணும், இதை செய்கிறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயகரை நம்பிக்கையாக வழிபட்டால் தான் அவர் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். பிடித்தார் பிள்ளையார் என்று சொல்லுவோம்ல, அந்த சொல்லுக்கேற்ப அவரை பிடித்தாலும் மனு மனதோடு நம்பிக்கையோடு பிடிக்கணும். அப்போ தான் அவர் வருவார். அதனால் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்று நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் நீக்கி வேண்டிய வரத்தை தரக்கூடியவர் அவர் திகழ்கிறார் என்று நம்ம அனைவருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்வது சங்கடகர சதுர்த்தி. அதுவும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. புதன்கிழமைங்கிறது பேசிக்காகவே விநாயக பெருமாள் வழிபாட்டுக்குரிய கிழமையாகவும் விநாயக பெருமான் அவதரித்த கிழமையாகவும் திகழ்கிறது. அதனால் இந்த தினம் சங்கடகர சதுர்த்தி வருவது மிகவும் சிறப்பு. இப்படிப்பட்ட நாளை நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமையை முற்றிலும் நீக்கும். அந்த பரிகாரம் என்னங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆன்மீக வீடியோவில் அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணி பயன்பெறுங்க.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவோம். ஸோ புதன் பகவான் என்பவர் புத்தி காரணமாக திகழக்கூடியவர். அப்படிப்பட்ட புத்தியை சிறப்பான முறையில் மாற்றுவதற்கு உதவக்கூடிய தெய்வமாக இருப்பவர் விநாயகப் பெருமான். இவர்தான் இருவருடைய அருளையும் பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பெற முடியும். அதாவது இவர்கள் இருவருடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்ற நாளாக தான் இந்த முறை நாளை நாள் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அமைந்திருக்கு. அந்த வகையில் நம்மளுடைய செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், அதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் புதன் ஹோரையில் செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக இரவு நேரத்தில் வரக்கூடிய புதன் ஹோரையான எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி என்பது இந்த பரிகாரத்தை செய்வதற்கு மிகவும் சிறப்பு மிகுந்த நேரமாக திகழ்கிறது. இதற்கு நாளைக்கு நமக்கு இரண்டே இரண்டு பொருட்கள் வேண்டும். அதில் ஒன்று விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல், அப்புறம் மேலும் நம்மளுடைய செல்வத்தை வசீகரம் செய்யக்கூடிய பொருளான வசம்பு. இது ரெண்டும் தான் பரிகாரத்துக்கு தேவை. அதனால் இது ரெண்டையும் எப்படியாவது ரெடி பண்ணிக்கோங்க. இப்பொழுது இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த புதன் ஹோரையில் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். அந்த புதன் ஹோரையில் ஒரு வெள்ளை நிற நூலை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் அருகம்புல் மற்றும் ஒரு சிறிய துண்டு வசம்பு வைத்து நன்றாக கட்டி கொள்ளுங்க. பிறகு இதை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு முழு மனதோடு விநாயகர் பெருமானை நினைத்து செல்வ செழிப்பை அதிகரிக்க வேண்டும், பண வரவு உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. இதோடு ஒரு விநாயகருடைய மந்திரம் வந்து இருக்கிறது. அந்த மந்திரத்தை வந்து கூறுங்க. இந்த மந்திரத்தை ஆக்சுவலி நீங்கள் கூறும் பொழுது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட கூறுங்க. அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஓம் கம் கௌம் கணபதியே விக்னே வினேஷான ஸ்வாக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கூறுங்க. இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய அருகம்புல் மற்றும் வசம்பை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. எத்தனை இடத்துல பணத்தை வைத்து எடுக்கிறோமோ அத்தனை எண்ணிக்கையில் இதை தயார் செய்து ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொன்று என்ற வீதம் நாம் வைத்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று நினைப்பவங்க கண்டிப்பான முறையில் நாளை நாள் அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது. மிகவும் மனசையும் உடலையும் சுத்தமாக இருக்க வேண்டும். மந்திரத்தை கூறாமல் வெறும் பரிகாரத்தை மட்டும் செய்கிறோம் என்று நினைப்பவர்களுக்கும் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ சிறப்பு மிகுந்த நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்திற்கும் பலன் அதிகமாகவே கிடைக்கும். அந்த வகையில் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இதோடு இன்னொரு ஒரு பரிகாரமும் சொல்ல போகிறேன். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஐந்து ரூபாய் பரிகாரம். இது என்ன பரிகாரம், இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி நாம் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு காயினுக்குமே ஒவ்வொரு பவர் இருக்குது. அதாவது நாம் நினைக்கிச்சிருக்க கூட மாட்டோம் காயினுகளுக்கெல்லாம் பவர் இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. அது போல் ஐந்து ரூபாய் காய்க்கு தனி பவர் இருக்குது. அந்த ஐந்து ரூபாய் காயினை வைத்து தான் கடன் தீர்வதற்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடன் பிரச்சனை தீர்க்க ஐந்து ரூபாய் பரிகாரத்தை தெரிஞ்சு நாலு நாள் இதையும் செய்யுங்க. கடனால் வாழ்ந்தவர் என்றும் யாரும் இல்லை. கடனால் தாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போனவர்கள் தான் பலர் இருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் வருகின்ற வருமானத்திலே சமாளிக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொருவரும் ஆசைப்படுவோம். இருப்பினும் நம்மை அறியாமல் அவசர சூழ்நிலைக்காக ஒரு முறை மட்டும் கடனை வாங்கிவிட்டால் போதும், திரும்ப திரும்ப ஏதாவது ரூபத்தில் கடனை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாம் ஆளாகி விடுறோம். அப்படிப்பட்ட கடனை திரும்ப வாங்காமல் இருப்பதற்கும் வாங்கி கடனை திருப்பி தருவதற்கும் செய்ய வேண்டிய ஐந்து ரூபாய் பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சு கொண்டு நாளை நாள் பண்ணுங்கள். கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் நாம் கூறலாம். அதுலேயும் குறிப்பாக கிரகநிலைகளை பொறுத்து கடன் பிரச்சனை என்பது உண்டாகும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை நீக்குவதற்கு கிரகங்கள் அடிப்படையிலையும் அதே சமயம் பணவரவை அதிகரிப்பதற்கு மகாலட்சுமியுடைய அருளையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒருவருக்கு மகாலட்சுமியுடைய அருள் இருந்துவிட்டால் பணவரவிற்கு எந்தவித தடைகளும் இருக்காது. பணம் தாராளமாக வந்துவிட்டால் அவர்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படாது. அதனால் மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு முன்பாக நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் நமக்கு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். மெயினாக மகாலட்சுமி அருளை நம்மளால் பெறவும் முடியும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு மண்பானை ஒன்று வேண்டும். இந்த மண்பானையை நாளை புதன்கிழமன்று தான் வாங்க வேண்டும். புதன்கிழமை ஒரு மண்பானையை வாங்கி வந்து அதை தண்ணீரில் போட்டு வைத்து விடுங்க. அப்புறம் மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மண்பானையை தண்ணீரில் இருந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மஞ்சளை போட்டு அதில் பன்னீரை ஊற்றி நன்றாக குழைத்து அந்த மண்பானை முழுவதும் தடவி ஐந்து இடங்களில் தாளம்பூ குங்குமத்தால் பொட்டு வைத்து கொள்ளுங்க. இந்த மண்பானையை புதன்கிழமை பூஜையில் வைத்து விடுங்க. புதன்கிழமை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு ஏழுலேருந்து ஒன்பது மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று கல்லுப்பை வாங்கி வந்து அந்த மண்பானை நிறைய கோபுரமாக கல்லுப்பை கொட்ட வேண்டும். பிறகு அந்த கல்லுப்பிற்குள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக்குள்ள உள்ளே வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அருளை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஏன் இதை நாளை புதன்கிழமை பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய புதன்கிழமை கரெக்டாக வந்து மகா சங்கடகர சதுர்த்தி வருது. அதனால தான் இதை செய்யணுங்கிறத சொல்கிறேன். நாளை நாள் ஒன்று நான் சொன்ன ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்யுங்க, இல்லை இதை கூட செய்யுங்க. எது செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் இந்த முக்கியமான சிறப்பை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.